பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஐஎன்டியூசியின் கீழில் உள்ள SIPW union தலைமையில் மூணாறில் டெபுட்டி லேபர் அலுவலகம் முன்பு கண்டன தர்ணா நடைபெற்றது. தர்ணாவை முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி துவக்கி வைத்தார். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஐஎன்டியூசியின் கீழில் செயல்பட்டு வரும் South Indian Plantation Workers SIPW union தலைமையில் மூணார் டெபுட்டி லேபர் அலுவலகம் முன்பு கண்டன தர்ணா நடத்தப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி தர்ணாவை துவக்கி வைத்தார். யூனியன் பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி தலைமை வகித்தார். ஜஸ்டிஸ் கிருஷ்ணன் நாயர் கமிஷன் ரிப்போர்ட் நடைமுறைப்படுத்த வேண்டும், 2 யூனிட் வீடுகள் அனுமதிக்க வேண்டும், மருத்துவமனையில் எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன் வசதிகள் ஏற்படுத்த வேண்டும், பிஎல்சியின் சம்பள விதிமுறைகள் நிறைவு செய்ய வேண்டும், அடைக்கப்பட்டுள்ள தோட்டங்களில் தொழிலாளிகளின் சலுகைகள் விநியோகம் செய்ய வேண்டும், வனவிலங்கு தாக்குதலிலிருந்து தோட்ட தொழிலாளிகளை பாதுகாக்க வேண்டும், சூப்பர்வைசர்களின் சலுகைகள் பிஎல்சியில் ஆலோசனை செய்து தீர்மானிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து தர்ணா நடத்தப்பட்டது.
எந்த விதமான தீர்மானம் நடத்தி கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியினுடைய அரசும் கேரளத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பினராயி விஜயனுடைய அரசும் தொழிலாளர்களை பற்றி சிறிதளவு கூட சிந்திக்கிறதுக்கு தயாரில்லை. இந்திய நாடு முழுவதுமாக தொழிலாளி வர்க்கத்தை அழிக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கம், உயர்ந்த நோக்கத்தோடு, உயர்ந்த மோசமான நோக்கத்தோடு கூடி நரேந்திர மோடி அவர்கள் எத்தனையோ சட்டங்கள் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் நெஹ்ருடைய காலகட்டத்தில், இந்திரா காந்தியுடைய காலகட்டத்தில், பாரத பிரதமர் இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்தார்கள் நாட்டினுடைய தொழிலாளர்களை பாதுகாக்க.
ஐஎன்டியூசி ரீஜனல் தலைவர் டி குமார், மூணார் பிளாக் காங்கிரஸ் தலைவர் S Vijayakumar, A Andros, Jayaraj, Marsh Peter, panchayat துணைத் தலைவர் பாலச்சந்திரன், ராஜாராம், பவுன்ராஜ், முத்துராஜ், மகாலட்சுமி போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.